உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? துலாம் ராசி தராசு, நியாயத்தராசு, பஞ்சாயத்து, பைசூல் எல்லாம் உங்களுக்கு தான். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் நாம் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளையும் அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறதையும் பார்க்கணும்ல, ஒன்று. அதே மாதிரி புகழ்ச்சிக்கும் போற்றுதலுக்கும் நீங்கள் மயங்கி விடக்கூடாது. அதனால் உங்களுக்குத்தான் நஷ்டம். வருவாங்க, உங்களை மாதிரி வராதுங்க அப்படிம்பாங்க. உங்களுடைய கை வண்ணத்தில் சமையல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, உங்களை மாதிரிலாம் அந்த அளவுக்கு யாரும் செய்ய முடியாது இன்னும் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அவங்க எப்போ அங்கே வர்றாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அறுசுவை விருந்துன்னு சொல்லி கிட்டத்தட்ட 6 வகையிலையும் பண்ணி வச்சிருவீங்க. இதனால யாருக்கு ஜாக்கிரதைங்கிறத விட அதனால அவர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஒரு புகழ்ச்சிக்காகவும் போற்றுதலுக்காகவும் பாராட்டுதலுக்காகவும் நீங்கள் செய்யக்கூடியது மிக சிறந்த அன்னைக்கு உபசரணை. மறுநாள் பார்த்தீங்கன்னா கை கால் வலிக்குது, உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்குவீங்க. ஏன்? அந்த ஸ்டெயின் பண்ணிக்கிறது, ரொம்ப ஸ்டெயின் பண்ணிட்டு அந்த அந்த விருந்து உபசரிப்பை வந்து சிறப்பாக்கி கொண்டு அதனால் அவர்கள் ஆதாயம் அடைந்து அவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்குமேயானால் அதில் தான் நாம் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த உலகம் லேசானது. அழகாக ப்ராக்டிக்கலாக ரொம்ப இயல்பாக ஒவ்வொரு க்ஷண நேரங்களையும் நீங்கள் எதிர்கொண்டீங்கனாலே போதும். அந்த இடத்துல எமோஷ்னல், உணர்ச்சி வசப்படுதல், பொசசிவ்னஸ் அதெல்லாம் இந்த துலாம் ராசிக்கார பெண்களுக்கு ஜாஸ்தி. அதனால் வந்து என்ன ஆயிடுறீங்க, டோட்டலாக உங்களுக்கு நீங்களே தான் லாஸ் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த உலகம் எப்பொழுதும் விமர்சனம் என்பது இல்லாமல் இல்லை. நீங்கள் என்னதான் 100% நல்லவனாக வாழ்ந்தாலும் அதில் 10% மனிதர்கள் நீங்கள் உங்களை தவறாக மதிப்பீடு செய்து தவறான முறைகளில் அவங்க விமர்சனம் செய்வாங்க. காதே கொடுக்காதீங்க. இது காது கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடுறீங்க, அந்த 10 விமர்சனத்துக்குள்ளார போய் 90% உள்ள அந்த பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த 10% எப்படிலாம் நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு வந்துடுறீங்க. வேண்டாம். இப்போ என்னுடைய கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 100ல் யாராவது ஒருத்தவங்க போடுவாங்க. 100 பேரை, அதாவது ஒருத்தரை விட்டுருங்க, 99 பேர் பண்ண கமெண்ட்ஸுக்கு தகுதியான மனிதராக நாம் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டுமேயானால் அந்த 1% அந்த விமர்சனங்களை காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதை நாம் தக்க வைக்க முடியும். அதே மாதிரி எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் பழகும் பொழுது நீங்கள் யதார்த்தமாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் எல்லாருக்கும் ஆலோசகராகவும் அறிவார்ந்த வழிகாட்டியாகவும் நீங்கள் பழகுகிறீர்கள். உங்களிடம் பழகக்கூடியவர்களும் அதே மாதிரி இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். 5 விரல்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை ஒரு மனிதன்கிட்ட. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அது மாதிரி தான் இருப்பாங்க. உடனே நான் வந்து இவ்வளோ நான் ஃப்ராங்காக பேசினேன், நான் நல்ல வெளிப்படையாக இருந்தேன், உங்களுக்கு நான் நிறைய ஒரு ஹார்ட்ஃபுல்லான நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், பட் அங்கிருந்து எந்த ரிட்டர்ன்ஸும் இல்லை, தேவையில்லை. No expectations. நீங்கள் ஏன் எதிர்பார்க்குறீங்க? சரியான பூமியை இரண்டாக வெட்டும் புள்ளியில் உங்களுடைய லக்கணமும் ராசியும் விழுது துலாம். ஆக இரண்டு தரப்பையும் நீங்கள் ஒரே மாதிரி பார்த்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த சேவைகளை அவர்கள் வந்து உங்களிடம் திருப்பி செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? அடுத்தவர்கள் நம்மை போற்றி புகழ்ந்து யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் முழுமையாக நாம் நம்புதலே கூடாது. கரெக்டாக நமக்கு எதிராக சதி செய்து விடுவார்கள். வேறு எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? நம்மளுடைய நேரத்தை, நம்மளுடைய குழந்தைகள், கணவன் மனைவி நேரத்தை விட்டு அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை போய் நம்ம பேசுறதுனால எந்த பெனிஃபிட்டும் நமக்கு வரப்போறதில்லை. தனக்கு மிஞ்சி தான தர்மம் என்று இருந்தால் அதுவே சிறப்பானது. என்ன நேயர்களே, துலாம் ராசி நேயர்கள், இது போன்ற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆயிரக்கணக்காக இருக்கிறது, பார்க்கலாம். ரைட், இன்று கேள்வி பதில் நிகழ்ச்சியில 171வது பகுதியை தொட்டு கொண்டிருக்கிறோம். இதுல யாரெல்லாம் என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஐயா வணக்கம், எனது பெயர் திருப்பதி. அதாவது 170ல பொதுவாக சொன்னேன். இவருக்கு வந்து 170ல chandhiran 8இல் நின்றால் டேட்டா பர்த் கொடுத்ததுனால இவர் ஏன் பயப்படுறாரு? மகர லக்கணம் சிம்ம ராசி 8இல் chandhiran இருப்பது நல்லதா கெட்டதா? ரொம்ப பயமா இருக்கு. ஏன் ரொம்ப பயம்? லக்கணமும் ஐந்தாம் பாவமும் கெட்டதுனாதான் பயம் வருது சாமி. திருப்பதி 23/12/94 8:58 ஆத்தூர்.
லக்கணத்துக்கு 8இல் chandhiran, மகர லக்கணம், சிம்ம ராசி. லக்னாதிபதி 2ஆம் இடத்தில், 5ஆம் பாவாதிபதி ராகு சேர்க்கை. சூரியனுடைய திசை போயிட்டு இருக்கு. நான் நேற்று உள்ள பதிவுல அந்த ஏழுக்குடையவன் சந்திரனுடைய திசை 8இல் நின்று நடக்குமேயானால் உறவுகள், நட்புகள், கணவன் அல்லது மனைவி அல்லது பார்ட்னர்ஷிப், அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம் என்பதுதான். உங்களுடைய அந்த 7ஆம் பாவகத்தை இந்த குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயம், சரிங்களா? மகர லக்கணம் சிம்ம ராசிக்கு ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். chandhiran அப்படிங்கிறது உங்களுக்கு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னா கேதுனுடைய சாரம். கேது 4th ஹவுஸில் இருக்குது. பொதுவாக உடலாகிய chandhiran 8இல் 6, 8, 12 இருந்தால் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதுதான் மெயின். உடம்பு பாதிக்கும், மனசு பாதிக்கும். அதெல்லாம் ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ரொம்ப பயமாக, அதெல்லாம் பயப்படாதீங்க. சிம்ம லக்கணமும் சொந்த தொழிலுங்கிற வீடியோ பார்த்துட்டு மணிகண்டன், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், சிம்ம லக்கணம், என்ன தொழில் பண்ணலாம்னு சொல்லுங்க. சிம்ம லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலாம் ராசி. லக்னாதிபதியினுடைய தொழில் எடுத்துக்கங்க. அடுத்தது 10ஆம் பாவாதிபதியினுடைய தொழில் எடுத்துக்கங்க. ரிஷப ராசி அதுவே உங்களுக்கு 10ஆம் பாவகத்துக்கு அதிபதியாகவும் வருது. அப்போ வந்து கார்மெண்ட்ஸ், ஜவுளித்துறை, ஸ்வீட், அதாவது வந்து ஸ்வீட் ஸ்டால், அதே மாதிரி வந்து பெண்கள் விரும்பக்கூடிய பொருட்கள், காஸ்மெட்டிக், பிரைடல் ஷாப், அதே மாதிரி ஆண்கள் அழகு நிலையம், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மெடிக்கல் ஷாப், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் பல்ப், எலக்ட்ரிக்கல் ஷாப், அந்த லாஜிக்கோட பேருங்க. சோலார் பேனல், சோலார் தகடுகள். ஆச்சா, நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஜாதகத்தை பாருங்க, பார்த்துட்டு என்ன திசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாம். என்ன தொழில் செய்யலாம்? அடுத்தது முன்னேற்றமே இல்லை ஐயா. பத்ரிநாதன், ஏன் முன்னேற்றமே இல்லை? பார்த்துருவோம் வாங்க. முன்னேற்றமே இல்லை. முன்னேற்றமே இல்லாத காலகட்டங்களில் ஸ்டெடியாக இருக்கணும், தடுமாற்றம் இருக்கக்கூடாது. முன்னேற்றம் இருக்கோ இல்லையோ, தடுமாற்றம் இருந்தால் தான் நமக்கு பெரிய பிரச்சனை. அந்த இடத்துல கீழே விழுந்துடாம எந்திரிச்சு உட்காந்துக்கணும். காலங்கள் மாற மாற காட்சிகள் மாறும். நமக்கென்று ஒரு நாள் வராமல் போகாது. அதை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அதை அடைந்தே தீர்வார்கள். தேடாமல் இருந்தால்தான் பிரச்சனை. அதுதான் கீழே தடுமாறக்கூடாதுன்னு சொன்னது.
7:15 Karnataka Shimoga. Sir, அதாவது பத்ரிநாதன் சார் வந்து மிதுன லக்கணம், சரிங்களா? முன்னேற்றமே இல்லை ஏன் அப்படின்னா கேது திசை ஓடிட்டு இருக்கு. இப்போ கேது திசைக்கு முன்னாடியே லக்னாதிபதி திசை நடந்தது. பாருங்க, தெளிவாக சொல்றேன். 11 வயது வரை குரு திசை, 30 வயது வரை சனி திசை. இந்த சனி லக்னத்திற்கு அட்டமாதிபதி லக்னத்திலேயே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. லக்னத்துல இவருக்கு லாட் ஆஃப் பிரச்சனைகளை வந்து இந்த பிளானட்டு தான். இங்க பாருங்க, லக்னத்திலேயே சூரியன் சனி ரெண்டும் சேர்ந்து லக்னத்துல இருந்தா போராட்டம் தானே. அப்புறம் லக்னாதிபதி வக்கரமாயி, இதுதான் நான் உங்க வீடியோக்கள்ல சொல்றேன். munnnetrame illai yen? முன்னேறுவதற்கு பார்த்தீங்கன்னா முயற்சி, முயற்சி ஸ்தானாதிபதி லக்னத்திலேயே. அதே மாதிரி லக்னத்திலேயே புதன் வக்கரம், லக்னாதிபதி வக்கரம். இந்த வக்கரம் பெற்ற திசை நடக்கும்போது இவருக்கு என்ன வயசு? கரெக்டா 30 வயசு. 30 வயசுலேருந்து தான் ஒரு மனிதன் வந்து சரியான பாதையை நோக்கி போறான். 30 to 47 இவருக்கு இந்த லக்னாதிபதி ரெட்ரோகிரேட் ஆகி வக்கரமாகி நினைச்சது மாதிரி நடக்காம போயிடுச்சு. இப்போ வந்து அவர் கேதுனுடைய திசை, கேதும் 12ஆம் இடம், டெட்லைன். டெட்லைன்னா ரெஸ்ட் லைஃப். இப்போ வந்து காலத்தில் எதையுமே தைரியமாக அவரால் செயல்பட முடியாது. அப்போ 11, 30, 47 to 55, 55லேருந்து அவருக்கு வேணா ராசியாதிபதி திசை, இந்த சுக்கிர திசை வரலாம். இந்த சுக்கிரன் பாவக சக்கரத்தில் 5 குடையவன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அவர் நினைச்சது பூரா அப்போதான் நடக்குங்க. இதுதான் ப்ரெடிக்ஷன்ஸ், வெரி சிம்பிளா, சரிங்களா? ஒரு மனிதன் munnnetrame illai என்று கேட்டதற்கு அவருக்கு லக்னாதிபதி கெட்டு விடக்கூடாது. லக்னாதிபதி கெட்டு போச்சு, ராசியாதிபதியும் 12ல, அதாவது கேதுவோட சேர்ந்துருது, ரைட். அது கூட பாவகத்துல 11ஆம் இடத்துல இருக்கு. அந்த திசை வரணும். சுக்கிர திசையிலேருந்து 55லேருந்து 75 வரைக்கும் ஒரு சிறப்பானது ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, ரைட். அடுத்தது விஜயகுமாரி அவர்கள், thank you sir. 157 கேள்வி பதில் for your reply. Loss due to greediness, exactly correct reply sir. அவங்க நான் சொன்ன ப்ரிடிக்ஷனை ஏன் என்ன கேட்டிருந்தாங்க, எதனால லாஸ் ஆச்சு, இந்த தொழிலின் நஷ்டம் ஏன், 157 போய் பாருங்க, அதில் சொல்லியிருப்பேன், அது கரெக்டுன்னு இருக்காங்க.
எட்டாம் பாவக ரகசியங்கள். எட்டாம் பாவாதிபதி 12இல் இருக்கலாமா? கடக லக்கணத்துக்கு சனி அட்டமாதிபதி 12ல் இருக்கலாம். அதே 7 8 2க்கும் அதிபதி அதுதான். 7 கூடையவன் 12ல் இருந்தால் ஒரு சிலருக்கு தூரத்தில் கல்யாணம் பண்ணுவாங்க, வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டில் வந்து கல்யாணம் ஆகி போவாங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? 8 கூடையவன் 12ல் இருக்கிறது நல்லது தான். உங்களை அச்சுறுத்தும் துன்புறுத்தக்கூடிய துன்பங்கள் யாவும் மலை போல் வந்தாலும் பனி போல் விலகிவிடும். ரைட். 10ஆம் பாவக ரகசியங்களை பார்த்துட்டு ஐயா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் சொல்லுங்க வரும். நான் கொஞ்சம் நல்லா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மேச லக்கணம் அப்படி ஒரு லக்கணம் பேக்கேஜ் கொடுத்தோம்னா அதில் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு, நிறைய செய்திகள் இருக்கு. இது மாதிரி தனித்தனியாக போட்டால் தான் உங்களுக்கு புரியும். 1ஆம் பாவகனா என்ன, 2ஆம் பாவகனா என்ன, அடுத்தது 10ஆம் பாவாதிபதி நிலை என்ன, 10 குடையவன் 8இல் எப்படி இருக்கும். நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி காமனாக எடுத்துக்கிட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேச லக்கணம் ஏதோ ஒரு லக்கணம் சார் உங்களுக்கு 10 குடையவன் எங்கே இருக்குது? 12ல். தொழில் ஆரம்பிப்பார், விரயம் பண்ணிகிட்டே இருப்பார். 10 குடையவன் 7ஆம் இடத்தில், மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் யோகம். அப்போது 7 குடையவன் 10இல், 10 குடையவன் 7இல் பரிவர்த்தனை யோகம். இதெல்லாம் திருமணத்துக்கு அப்புறம் மனைவியினுடைய பிஸ்னஸ் இவர் எடுத்து நடத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் பொண்ணாக இருக்கும். அவங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. 7 10 பரிவர்த்தனை, அல்லது 7 குடையவன் 11ல். இந்த மாதிரி பலன்களை எடுக்கணும். சும்மா உங்கள் ஒரு லக்கணத்துக்கு மட்டும் நம்ம பலன்களை பார்த்தா உங்கள் ஒரு லக்கணம் மட்டும்தான் பார்ப்பீங்க. இது எல்லா லக்கணத்துக்கும் காமனாக வரணும், லாஜிக்கோடையும் இருக்கணும், புரியும்படியாகவும் இருக்கணும், தெளிவாகவும் இருக்கணும். சரிங்களா? ஐயா ஒரு பேர் வந்து ரைட். ஐயா எனக்கு சுக்கிர திசை புத்தி இரண்டுமே நடக்கிறது. சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, சுக்கிரன் 12இல் இருக்கிறது. இதன் பலனை சொல்லுங்கள். பொதுவாக என்ன லக்கணம்னே சொல்லல நீங்க, பரவாயில்ல. என்னுடைய அனுபவத்தில் போகத்திற்கு உண்டான காரகன் சுக்கிரன். போகஸ்தானம் என்பது 12ஆம் இடம். அந்த இடத்துல சுக்கிரன் இருந்து ஒரு 20ல இருந்து 30ல இருந்து 50 வயசு வரைக்கும் நடந்ததுன்னா எல்லா போக பாக்கியங்களையும் அனுபவிப்பான்னு அர்த்தம். 50 வயசுக்கு மேல வர்றது அவ்வளவு சிறப்பில்லை. இந்த மாதிரி வயசை பார்க்கணும், என்ன லக்கணம்னு பார்க்கணும், 12ஆம் பாவகம் சுக்கிரனுக்கு யாருடைய வீடுன்னு பார்க்கணும். இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்த்த பிறகுதான் நம்ம வந்து பலனுக்கு வரணும்.
Right, அடுத்தது very practical and truthful video but not reaches the people as much. I wish you to go the places high sir. அதாவதுங்க நிறைய இந்த வீடியோ வந்து ப்ராக்டிக்கலாக இருக்குங்கிறாங்க, உண்மையாகவும் இருக்குங்கிறாங்க. ஆனால் வந்துட்டு ஏன் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகலை அப்படின்னா, பொதுவாக நான் என்னுடைய அந்த காலத்துலேருந்தே வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு உண்மைத்தன்மையும் அதே மாதிரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்தமாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் இருக்கும். சும்மா உங்களை வந்து ஒன்றும் இல்லை, ஒரு ராசியை வந்து அழகாக நெகட்டிவாக நல்லா சொல்லியும் அவங்கள வந்து உங்களோட வீக்னஸ் பலவீனத்தை சொன்னோம்னாலே போதும், இப்போ 10-100 பேருக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் புதையல் எடுத்தே தீருவீங்க அப்படின்னு போட்டோம்னாலும் அதை வந்து அந்த அதில் பண்ணிடுவோம். இது நடந்தே தீரும் பாருங்க அப்படின்னு சொன்னால் அப்போ வீடியோஸ் நல்லா போகும். நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம வியூவர்ஸ் தேவையில்லைங்க. ஒவ்வொரு பார்வையாளரும், ஜார்ஜ் பெர்னாட்ஸா அவர் வந்து அழகான அற்புதமான ஒரு பிலாசபர், தத்துவ ஞானி. அவர் பேசும்பொழுது நாலே நாலு பேர் தான் மழையில நின்னுட்டு எடுத்துட்டு வந்துருக்காங்க கொடையை பிடிச்சிக்கிட்டு. சரி கூட்டம் கேன்சல்னு போகலாம்லன்னு இல்லைங்க, 4 பேர் நான் பேசுறத ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த 4 பேர் நிற்கிற வரைக்கும் நான் பேசணும்னு பேசினேன், பேசி முடிக்கிற வரைக்கும் நின்னாங்கன்னாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜர் நினைக்கிறேன், உங்களுக்கு என்னுடைய இதெல்லாம் புரியுது, புரிந்தவங்களுக்கு தாங்க இது போய் சேரணும். நல்லா ரீச் பண்ணணும்னு நினச்சேன்னா நான் டெய்லி ட்ரெண்டிங் பண்ணி ஒரு லட்சம் வியூலாம் கொண்டு வந்துடுவோம். அவ்வளோதான் தேவையில்லை. 10ஆம் பாவக ரகசியங்கள், ராஜ் நடராஜ், மலேசியா, 13/9/1970. 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், வக்கரம், Ketu, done so many business all lost, kindly advice. அதாவதுங்க மலேசியாவில் நமது சகோதரர்கள்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து ரொம்ப உங்களை வழி நடத்துறதுல தான் எனக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். நான் இலங்கை தமிழ் சகோதரர்கள்லாம் ஈஸியாக வழி நடத்திடுவேன். ஏன் உங்களை நடத்துறதுல சிரமமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் லாட் ஆஃப் காம்படிஷன் அங்கே எதிர்நோக்கி காத்திருக்கிறீங்க. நம்ம வெறும் 7-8% தான் அங்கே இருக்கோம். நமக்குள்ளாரே நாமளே வந்து ஷேர் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போது இதில் எந்த நேரத்தில் நம்ம நல்ல டேலண்டாக படிச்சிருக்கோம், நல்ல திறமைகள்லாம் மலேசியாவில் நம்ம வந்து வளர்த்துருக்குறோம். எங்களை விட நீங்கள் நல்ல நாலேஜ் எல்லாம் அதிகமாக வளர்த்து வச்சுருக்கீங்க. ஆனால் உங்களை வந்து அங்கே வந்து நம் பங்காளிகளை வந்து அவங்களுக்கு உரிய அங்கீகாரங்கள் அங்கே கிடைக்கல. புரியுதுங்களா? அது நான் வந்து உங்களை 10 வருஷத்துக்கு மேலே உங்களோட பழகிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன்.
இப்போ அடுத்த வாரம் அங்கே வருவேன். முடிஞ்சால் நீங்கள் இதில் வந்திருக்கிறீங்க, உங்கள் பேர் வந்து ராஜ் நடராஜா, முடிஞ்சால் அங்கே சந்திப்போம் கோலாலம்பூரில். எங்கள் 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் அங்கே ஒரு 15 16 தேதி வரைக்கும் அங்கே இருப்பேன். ரைட். உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த 10th house இதுதான் பிரச்சனை. 10ஆம் பாவகத்தில் எண்ணற்ற கோள்கள், இது பேர் கிரக யுத்தம். உங்களுடைய நேச்சர் அங்கே எப்படி இருக்குன்னா, இது விட்டா இது, இது விட்டா இது, இது விட்டா இது, இது விட்டா இது, மாற்றி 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 உங்கள் ஜாதகத்தில் ஒரு முழு மனநிறைவோட முழு பங்களிப்போட ஒரே தொழிலை சிறப்பாக உங்களால் செய்ய முடியாது. இதுதான் பிரச்சனை. 2011லேருந்து எடுத்துக்கங்க, ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய எஃபர்ட் 3 கூடையவன் நீசம். அதே மாதிரி 3 கூடையவன் முயற்சிக்கு உண்டான கிரகம் வக்ரம். இந்த புதன் வக்கரத்தை பற்றி ஒன்றும் பண்ணாது. இது வந்து 11 கூடையவன் வக்கரம். செய்யற தொழிலில் லாப மேன்மைகள் இல்லை, அதுதான். ஆனால் உங்களுடைய எஃபோர்ட் லக்னாதிபதியே 10ஆம் இடத்துல ஸ்திர லக்கணம், 10ஆம் இடத்துல ஸ்திர ராசில இவ்வளவு கோள்கள். ஆனால் உங்களை பற்றி வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். மகர ராசிக்கு ஒன்றை நன்றாக செய்யுங்கள், ராசியும் உங்களுக்கு மைனஸ். அதே மாதிரி 10ஆம் பாவகம் மைனஸ், கிரக யுத்தம். அதே மாதிரி தசாபுத்தியும் மைனஸ். 2011ல இருந்து சனியும் போய் கடன்காரனுடைய ஸ்தானத்துல கடன் இருக்கா இல்லையா, வீட்டின் பேர்ல லோன் இருக்கா இல்லையா, அதே மாதிரி கார் லோனு இதெல்லாம் இருக்கும். நம்ம ஒரு நாள் சந்திப்போம் முடிந்தா. Anyway all the best. Right. அடுத்தது, எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும், எந்த ஒரு லக்கணம் மேஷம் முதல் மீனம் வரை சூரியன் இருந்தால் மிகச்சிறந்த நிர்வாகி, அதே மாதிரி லீடர்ஷிப் தலைமை தாங்கும் தகுதி உடையவர், சிறந்த தைரியமான தன்னம்பிக்கையாளர். chandhiran இருந்தால் தேவையில்லாத வீண் குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாமை, மாறும் குணங்கள் அவ்வப்பொழுது இது வந்துட்டு வளர்பிறை தேய்பிறை அது அப்புறம். chandhiran இருந்தால் ஆக்சிலேஷன் மைண்ட். செவ்வாய் இருந்தால் பரபரப்பு, வேகம், அதே மாதிரி மனோதிடம், தைரியம், உடனே முடிவெடுத்தல், ஆத்திரப்படுதல். புதன் இருந்தால் சிறந்த கவிநயம் மிக்கவர், கலைநயம் மிக்கவர், விகட கவித்துவம் உடையவர், எல்லாரிடமும் அழகாக பேசக்கூடியவர். அதே மாதிரி குரு இருந்தால் நல்லவர், மிகவும் நல்லவர். மிகவும் நல்லவராக இருப்பதால் இன்றைய சமுதாயத்தில் ஏய்க்கப்படுவீர்கள்.
ஏமாற்றப்படுவீர்கள். புதன் என்பது நல்ல வழிகாட்டி, மிக அற்புதமான மனிதர்கள், உங்களுக்கு தெய்வாம்சம் பொருந்திய குணங்கள். லக்னத்தில் சனி இருந்தால் அந்த சனி எப்பொழுதுமே உழைப்பு, கஷ்டம், சிறு வயதிலேயே சுமைகளை ஏற்றுதல், அதே மாதிரி தகப்பனாருக்கு பின்னாடி அந்த குடும்பத்தை தானே தலைமை தாங்கி நடத்தக்கூடிய நிலைப்பாடுகள். பார்த்தீங்களா? ஒரு லக்னத்தில் இவ்வளவு இந்த கிரகங்கள், சுக்கிரன் இருந்தால் மிக அற்புதமான இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், எல்லாருக்கும் பிடித்தமானவர்கள், வாழ்க்கையில மிக அற்புதமான ரசனைவாதிகள், எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடியவர். லக்னத்தில் ராகு இருந்தால் பெரிய பெரிய திட்டங்களையும் பெரிய பெரிய நிலைகளை அடைவதற்கும் பிரம்மாண்டமான ஆசைகளையும் பேராசைகளையும் உடையவர்களாக இருப்பீர்கள். லக்னத்தில் கேது இருந்தால் மிகச்சிறந்த பிலாசபர், தத்துவவாதி, அவருடைய சிந்தனைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது, அவர்கள் வழிப்போக்கே தனி. இப்படி கூட்டு கிரகங்கள் இருந்தால் இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.